சினிமாவில் காமெடி நடிகர்கள் பல வகை உண்டு. பெரும்பாலும் சிரிக்காமல் காமெடி செய்து மற்றவர்களை சிரிக்க வைக்கும் நடிகர்கள் உண்டு. இல்லை தாங்களே தங்களை தாழ்த்தி கொண்டு சிரிக்க வைக்கும் நடிகர்கள் உண்டு. இல்லை மற்றவர்களை நக்கல் செய்து சிரிக்க வைக்கும் நடிகர்களும் உண்டு. இல்லை மற்ற நடிகர்களிடமிருந்து அடி வாங்கி கொண்டு சிரிக்க வைத்த நடிகர்களும் உண்டு. ஆனால் இவர் காமெடி காட்சிகளில் பெரும்பாலும் அழுது கொண்டே நடித்து காமெடி செய்து சிரிக்க வைப்பார். அந்தளவுக்கு வித்தியாசமான உடல் மொழி, நகைச்சுவை உணர்வு உடையவர். தமிழ் சினிமா இவரை இன்னும் நன்கு பயன்படுத்தினால் காமெடியில் மேலும் உச்சம் தொடுவார். அவ்வளவு நகைச்சுவை உணர்வும் நகைச்சுவையான நடிப்பு திறனும் உடையவர். கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் சினிமாவில் நடித்து வருபவர் மாபெரும் நடிகர் Singamuthu அவர்களின் வரலாறை காணலாம். நடிகர் Singamuthu அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு டிசம்பர் எட்டாம் தேதி மதுரை அருகிலுள்ள திருமங்கலத்தில் பிறந்தார். சினிமாவில் சாதிக்க வேண்டும் என்ற கனவோடு சென்னை வந்த இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு வெளியான நேரம் நல்லா இருக்கு என்ற தமிழ் திரைப்படத்தில் காமெடி வேடத்தில் நடித்து திரைத்துறையில் அறிமுகமானார். இவருக்கு வாசன் கார்த்திக் என் மகன் உள்ளார். இவர் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வெளியான மாமதுரை எனும் திரைப்படத்தில் கதாநாயகனாக நடித்தார். அதைத் தொடர்ந்து சிறு சிறு வேடங்களில் நடிக்கத் தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு மருதுபாண்டி திரைப்படத்தில் நடித்தார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு புதிய ராகம் என்ற திரைப்படத்திலும் தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு தாலி கட்டிய ராசா என்ற திரைப்படத்திலும் நடிக்கத் தொடங்கினார். அந்த திரைப்படத்துக்கு பிறகு தொடர்ந்து பல திரைப்படங்களில் நடிக்க இவருக்கு வாய்ப்பு கிடைத்தது. தொடர்ந்து சினிமாவில் முக்கியமான கதாபாத்திரங்களும் நடிக்க தொடங்கினார். மகுடம், பாண்டித்துரை, தெய்வ வாக்கு என தொடர்ந்து பல படங்கள் நடித்தார். சரத்குமார் நடித்த சாமுண்டி என்ற திரைப்படத்திலும் நடித்திருந்தார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு பொன் விலங்கு, கோகுலம், நான் பேச நினைப்பதெல்லாம், மறவன், பார்வதி என்னை பாரடி போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இவர் நடித்த திரைப்படங்கள் அனைத்தும் அப்போது மிக பிரபலமாக இருந்த கதாநாயகர்களான நடிகர் கார்த்திக், பிரபு, சரத்குமார் போன்ற பெரும் நடிகர்கள் நடித்த படங்களை நடித்து கொண்டு வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு ஊழியன், புதிய மன்னர்கள், ராவணன் ஆகிய திரைப்படங்களிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு சின்னமணி, ராஜாவின் பார்வையிலே ஆகிய திரைப்படங்களிலும் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு அருவாவேலு, வாழ்க ஜனநாயகமும், பூவே உனக்காக ஆகிய படங்களிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு சூரிய வம்சம், உல்லாசம், ஆகா என்ன பொருத்தம் போன்ற திரைப்படங்களிலும் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு இனியெல்லாம் சுகமே, உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், குரு பார்வை, சிம்மராசி, கும்பகோணம் கோபாலு, தர்மா போன்ற திரைப்படங்களில் தொடர்ந்து நடித்து வந்தார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு நீ வருவாய் என, உள்ளத்தை கிள்ளாதே, அழகர் சாமி, உன்னை தேடி, புது குடித்தனம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இவ்வாறு நடித்து வந்த அவர் வடிவேலு அவர்கள் மிக பெரும் காமெடி நடிகராக வளர்ந்த பிறகு வடிவேலு அவர்களுடன் தொடர்ந்து பல நகைச்சுவை காட்சிகள் நடித்து வந்தார். இப்போதும் தொலைக்காட்சிகளிலோ சமூக வலைதளங்களிலும் வடிவேலு Singamuthu நடித்த காமெடி என்றால் எல்லா ரசிகர்களும் பார்ப்பார்கள். அந்த அளவிற்கு இவர்கள் இருவரும் இணைந்து நடித்த காமெடி மிகவும் பிரபலம். சமூக வலைதளங்களில் இன்றும் பல வியூஸ்களை அள்ளிக்கொண்டிருக்கும் காமெடிகளாக இவர்கள் காமெடிகள் இருக்கின்றன. அதன் பிறகு சந்தானம் அவர்கள் முன்னணி காமெடி நடிகராக உயர்ந்த காலத்தில் சந்தானம் அவருடன் இணைந்தும் அதிகமான திரைப்படங்களில் நடித்தார். அந்த கூட்டணியும் மக்களிடம் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. இன்றும் சந்தானம் இவர் கூட்டணியில் நடித்த நகைச்சுவை காட்சிகள் சமூக வலைதளங்களில் ஹிட்டாகி கொண்டிருக்கின்றன. அந்த அளவுக்கு தன்னுடைய நடிப்பு, பாடி லாங்குவேஜ், முகபாவனை போன்றவற்றால் காமெடி உணர்வில் உச்சம் தொட்டவர் நடிகர் Singamuthu அவர்கள். குறிப்பாக வடிவேலு அவருடன் இணைந்து குறிப்பிட்ட காலம் பல திரைப்படங்களில் பல காமெடி காட்சிகளில் தோன்றினார். இவர்கள் கூட்டணியும் மிகவும் வரவேற்பு பெற்ற கூட்டணியாக இருந்தது. பின்னர் வடிவேலு அவர்களுக்கும் நடிகர் Singamuthu அவர்களுக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக தொடர்ந்து வடிவேலுடன் இவர் நடிப்பதை தவிர்த்தார். அதனால் சற்று இவருக்கு பின்னடைவுதான். இருவரும் இணைந்து தொடர்ந்து நடித்து வந்திருந்தார். இன்று வரை தமிழ் சினிமாவில் ஒரு கவுண்டமணி செந்தில் கூட்டணி போல் Singamuthu வடிவேலு கூட்டணியும் மிக பெருவெளியில் பேசப்படும் கூட்டணி என்று சொல்லும் அளவிற்கு இருந்திருக்கும். ஆனால் அவர்களுக்குள் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக இந்த கூட்டணி முறிவில் முடிந்தது. இருந்தாலும் தொடர்ந்து பல திரைப்படங்களில் பல நகைச்சுவை நடிகருடன் அவர் நடித்து வந்தார்.
சந்தானம் அவருடனும் பல திரைப்படங்களில் இணைந்து நடித்தார். இன்றும் நடித்து வருகின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு நடிக்க ஆரம்பித்தார். தொண்ணூறுகளிலும் பிஸியாக இருந்தார். இரண்டாயிரம் ஆண்டுகளிலும் பிஸியான நடிகராகவும் இரண்டாயிரத்தி பத்தாவுக்கு பிறகும் பல திரைப்படங்களில் நடித்தார். இன்று வரை தொடர்ந்து பல திரைப்படங்களில் நடித்து வருகின்றார். இடையில் அரசியலில் இறங்கி அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி சார்பாக தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்டார்.
அப்போது திமுகவில் வடிவேலு பிரச்சாரம் செய்தார். வடிவேலுக்கு டஃப் கொடுக்கவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஜெயலலிதா அம்மையார் மூலம் Singamuthu பிரச்சாரத்தில் களமிறக்கப்பட்டார். வடிவேலு அவர்கள் விஜயகாந்த் அவர்களை தாக்கி பேசியதும், Singamuthu அவர்கள் வடிவேலு பற்றி தாக்கி பேசியதும் அந்த காலகட்டத்தில் அரசியலில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. ஆனால் வடிவேலுடைய பிரச்சாரம் மக்களிடம் எடுபடாத அளவிற்கு சிங்கமுத்துவின் பிரச்சாரம் வடிவேலுவை மிகவும் தாக்கியது. வடிவேலுடைய பிரச்சாரம் எடுபடவில்லை. திமுக மாபெரும் தோல்வியை சந்தித்தது. அந்த காலகட்டத்தில் தேர்தல் பிரச்சாரத்தில் வடிவேலு மற்றும் Singamuthu அவர்கள் பிரச்சாரத்தில் பேசும் காட்சிகள் மிகவும் பிரபலமாக இருந்தன. ஜெயலலிதா அம்மையாரும் தனிப்பட்ட முறையில் Singamuthu அவர்களை பாராட்டி கௌரவித்திருக்கின்றார். வடிவேலு அவர்களும் Singamuthu அவர்களும் பெரும்பாலான திரைப்படங்களில் ஒன்றாக நகைச்சுவை வேடங்களில் நடித்தவர்கள். அதன் பின்பு இருவரும் நண்பர்களாகவே ப திரைப்படத்துறையில் வலம் வந்தனர். இந்த நிலையில் நடிகர் வடிவேலு நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்று தாக்கல் செய்திருந்தார். அதில் சென்னையை அடுத்துள்ள படப்பையில் தனக்கு சொந்தமான மூன்று புள்ளி ஐம்பத்தி இரண்டு ஏக்கர் நிலத்தை நல்ல விலைக்கு விற்றுத் தருவதாக கூறி பவர் ஆஃப் அட்டார்னி வாங்கி கொண்டு Singamuthu அதனை வேறு ஒருவருக்கு ரூபாய் ஒன்று புள்ளி தொண்ணூற்றி மூணு கோடிக்கு விற்றுவிட்டு தன்னை ஏமாற்றி விட்டதாக வடிவேலு குற்றம் சாட்டியிருந்தார். மேலும் இன்னொரு இடத்தை போலி ஆவணங்களை காட்டி தன்னிடம் பனிரெண்டு லட்சத்துக்கு விற்றதாகவும் குறிப்பிட்டிருந்தார். இதன் பிறகு நடிகர் வடிவேலுவின் மேலாளர் Singamuthu மீது காவல் நிலையத்தில் கொலை மிரட்டல் புகார் ஒன்றை கொடுத்தார். அதன் பெயரில் Singamuthu மே மாதம் பதினாறாம் தேதி இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு திடீரென கைது செய்யப்பட்டு பதிமூன்று நாள் சிறைக்காவலில் புழல் சிறையில் அடைக்கப்பட்டார். இந்த வழக்கின் விசாரணை ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அதில் ஆஜரான வடிவேலு நிலப்பிரச்சனையில் தாங்களாவே பேசி சமரசம் செய்து கொண்டதாகவும் இருதரப்பும் வழக்கை வாபஸ் பெறுவதாகவும் தெரிவித்தனர். இதனால் வழக்கை முடித்து வைத்து நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த நிலப்பிரச்சனைதான் இருவருக்கும் கருத்து வேறுபாட்டை உருவாக்கி சினிமாவில் இணைந்து நடிப்பதிலிருந்து விலகினார்கள். இது சற்று Singamuthu அவர்களுக்கு பின்னடைவைத்தான் ஏற்படுத்தியது. இருந்தாலும் தொடர்ந்து பல திரைப்படங்களில் அவர் நடித்து கொண்டுதான் வருகின்றார்.
அதே ஒன்று அவருடைய தேர்தல் பிரச்சாரத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் மிகப்பெரிய பங்காற்றி இருக்கிறார். ஜெயலலிதா அம்மையார் தலைமையில் இருந்த அதிமுகவில் இணைந்த அவர் தற்போது அதிமுக டிடிவி தினகரன், சசிகலா அம்மையார், ஓபிஎஸ், எடப்பாடி என பிரிந்து கிடக்கும் நிலையில் எந்த பக்கமும் ஆதரவு நிலை ஏற்படுத்தாமல் பொதுவான அதிமுக கட்சிக்காரராக தன்னை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார். ஒரு பேட்டியில் கூட அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்றும் ஒன்றிணைந்தால் வெற்றி பெறலாம் என்றும் பேசியிருக்கின்றார். அதே போன்று பொருளாதார ரீதியாக கஷ்டப்படும் நடிகர்களுக்கு, குறிப்பாக காமெடி நடிகர்களுக்கு பல உதவிகளையும் செய்து வருகின்றார். வாய்ப்புகளையும் பெற்று தருகின்றார். சமீபத்தில் இறந்த நடிகர் போண்டாமணி அவருடைய இறுதி சடங்கில் கலந்து கொண்டு அவருக்கு உண்டான மரியாதையையும் கௌரவத்தையும் பெற்றுக் கொடுத்தார். அதை ஒன்று அவரை அடக்கம் செய்வதற்கும் கூட இருந்தார். அவர்களுடைய குடும்ப நலனுக்கும் உதவி செய்தார். அப்போது நடிகர் வடிவேலு அவர்கள் அவருடைய இறுதி அஞ்சலிக்கு வரவில்லை என்ற குற்றச்சாட்டும் பல காமெடி நடிகர்களால் வைக்கப்பட்டது. யதார்த்தமான பேச்சு, கள்ளங்கபடமில்லாத மனசு என Singamuthu அவர்கள் நல்ல மனிதராக சினிமாவில் பெயர் பெற்றவர் என்பது வரலாறு. மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.